சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், israel மீது iran அதிரடியாக தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தால் நாங்க இஸ்ரேலையே காலி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டலும் விட்டிருக்கிறார்கள். எப்படி பாக்குறீங்க?
இந்த ஈரானுடைய தாக்குதல் ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்று தான். என்னைக்கு வந்துட்டு அந்நாட்டினுடைய ஈரானுடைய ஒரு கெஸ்டாக வந்துட்டு ஹமாஸுடைய அதிபர் அங்கே வந்து தங்கியிருந்த போது டெஹரான்லேயே குறி வச்சு அவங்க அந்த தாக்குதல் நடத்துகிறாங்களோ அன்னைக்கு சபதம் ஏற்பட்டது தான் அது. அன்னைக்கே அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னோம்னா, எங்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கைக்கு நாங்கள் பழிதீர்ப்போம் அப்படின்னு வந்துட்டு ஒரு உறுதிமொழி எடுத்துட்டாங்க அவங்களுடைய பிரசிடென்ட்டு. ஸோ அதனால் எந்த கணமும் வந்துட்டு israel தாக்கப்படலாம் அப்படின்ற ஒரு நிலை வந்துச்சு. அது இன்னைக்கு அவங்களுடைய படைபலத்தில் நிற்கக்கூடிய ஒன்று ஹிஸ்புல்லா மேலே வந்துட்டு israel தொடர் தாக்குதல் நடத்தும் போது வேற வழி இல்லை, இதற்கு மேலே பொறுத்திருக்க முடியாது அப்படின்றதுனால இப்போ அந்த தாக்குதலை வந்துட்டு iran தொடுத்துருக்குது. இது நிச்சயமாக israel இதுக்கு வந்துட்டு ஒரு பதிலடி கொடுத்தாங்கன்னா அதுவும் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான பதிலடியாக தான் இருந்திருக்கும். டிஸ்டன்ஸு இப்போ ஹமாஸ் அடிக்கிற மாதிரி காசால பூந்து அடிக்கிற மாதிரியோ இல்லை ஹிஸ்புல்லாவை லெபனானில் பூந்து அடிக்கிற மாதிரியோ அது அப்படி சாதாரணமாக கிடையாது. ஈராக்கு iran கொஞ்சம் தள்ளி இருக்குது, ஈராக்கை தாண்டி தான் அவங்க வரணும். So around thousand six hundred thousand eight hundred kilometres அந்தாண்டு இருக்கக்கூடிய அந்த நாட்டை வந்துட்டு அவ்வளோ சாதாரணமாக israel அதை ஹேண்டில் பண்ண முடியாது. iran ஒரு புஷ் நாடு கிடையாது, அவ்வளோ சாதாரணமாக முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு israel நினைக்கிறதுக்கு அது ஒரு சாதாரண நாடு கிடையாது. அது வந்துட்டு மிலிட்டரி பவரில் வந்துட்டு ஒரு இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். எனவே ஒரு பெரும் போர் மத்திய கிழக்காசியாவில் நடக்கிறத வந்துட்டு தடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழலை இது ஏற்படுத்தியிருக்கு.
ம் இத்தனை நாள் சில அமைப்புகளை மட்டுமே குறிவைத்து நடத்தி வந்த தாக்குதல் நடத்தி வந்த iran இப்போ எதுக்கு ஸ்ட்ரைட்டா இறங்கியிருக்கு சார் israel?
இல்லை, அது காரணம் என்னன்னா, அந்த நாடுகளில் அந்த மத்திய கிழக்காசியாவில் இருக்கக்கூடிய எந்த அரபு நாடை எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு வந்துட்டு பாலஸ்தீன ஆதரவாளர்கள் தான். அது கட்டாரில் இருந்துட்டு ஆரம்பித்து Kuwait, Qatar, United Arab Emirates, Dubai, Saudi Arabia, அந்தாண்ட இருக்கக்கூடிய ஓமன், ஏமன், இந்தாண்ட இருக்கக்கூடிய வந்துட்டு iran, சிரியா, லெஸ் லெபனான், எல்லா நாடுகளுமே, ஈஜிப்ட் உட்பட எல்லா நாடுகளுமே என்னன்னா ஆன்டி israel, ப்ரோ லெபனான். ஆனால் அந்த லெபனான் அமைவதற்கு எதிராக israel நடத்தி வரக்கூடிய தாக்குதலில் இவங்க முழு அளவுக்கு பங்கேற்கலாம். அதுக்கு காரணம் அமெரிக்கா. அமெரிக்காவுக்கு நட்பு நாடாக இவங்களோட இருக்கிறதுனால அமெரிக்கா டாலர்லேயே இவங்க வர்த்தகம் பண்ணி அதன் மூலமாக உலக அளவில் தங்களுடைய சந்தையை நிமித்து நிற்கிறதுனால அவங்க அமெரிக்காவை பகச்சிக்க முடியாதனால நேரடியாக இஸ்ரேலோட இவங்களுக்கு எந்த விதமான மோதல் இல்லை. இதுதான் கள நிலவரம். ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஈரானை வளரக்கூடாது, ஒரு அணு ஆயுத நாடாக அது மாறிடக்கூடாது அப்படின்றதுல வந்துட்டு ரொம்ப தெளிவான ஒரு கவனம் செலுத்தி வரக்கூடிய நாடு அமெரிக்கா.
அவங்க வந்துட்டு ஆரம்பத்துலேருந்தே ஒரு இஸ்லாமிக் ரிப்பப்ளிக்காக வந்துட்டு இங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகிறத வந்துட்டு அமெரிக்கா தொடர்ந்து அதை எதிர்த்துக்கிட்டு தான் வர்றான். என்னைக்கு ஷா ரெஜிம் போச்சோ அன்னையில் வந்துட்டு ஈரானை வந்துட்டு அவன் எதிர்த்துக்கிட்டே தான் வர்றான். அதனால இன்னைக்கு அவன் வந்துட்டு ஒரு பலம் வாய்ந்த நாடாக மாறுறதுக்கு அவன் பண்ணக்கூடிய முயற்சிக்கு எதிராக தான் அமெரிக்கா வந்துட்டு இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணுறதும் ஒரு முக்கிய காரணம். இப்படி இருக்கும்போது israel என்ன பண்ணால் நேரடியாக அந்த போரில் ஈடுபடாமலேயே இஸ்ரேலுக்கு எதிரான சக்திகள், அது பாலஸ்தீனத்துக்காக போராடக்கூடிய ஹமாஸாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிக் ஜிஹாதாக இருந்தாலும் சரி, லெபனானில் எதிர்த்து போராடக்கூடிய ஷியா அமைப்பான ஹிஸ்புல்லாவாக இருந்தாலும் சரி, அங்கே இந்தாண்டா வந்துட்டு ஏமனில் எதிர்த்து போரிடக்கூடிய அந்த ஊதிஸ் அவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பின்னாடி எல்லா விதமான ஆயுத சப்ளையும் கொடுத்து நிதி சப்போர்ட்டும் கொடுத்து நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா iran தான். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இன்னைக்கு ஏன் வரேன்னா அதில் ரொம்ப முக்கியமான நாடான அவனுடைய கூட்டாளியான ஹிஸ்புல்லா மீது அவன் வந்துட்டு தாக்குதல் நடத்துறதுக்கு நேரடியாக அவன் தரை தரைவழி தாக்குதலுக்கு வர்றான் லெபனானுக்குள்ளான்னு வரும்போது அப்போது எரியா ஈரானுக்கு வர வேலையே இல்லை. ஏன்னா லிப் ஹிஸ்புல்லா இது வரைக்கும் பண்ணது என்னன்னா, தங்களுக்கு எதிரான போரில் வந்துட்டு israel தனது பாதுகாக்க பயன்படுத்தக்கூடிய அந்த ட்ரோன்ஸ், அந்த அயன் டாம்னு சொல்லக்கூடிய அதையும் அந்த ட்ரோன்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த தாக்குதல்களையும் வழிநடத்தி அழிக்கக்கூடியது அவனுடைய கண்காணிப்பும் அவனுடைய ராடார் கருவிகளும் தான். இதை மட்டுமே தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு பொறுப்பை வந்துட்டு இவன் எடுத்துக்கிட்டான். யார்? ஹிஸ்புல்லா எடுத்துக்கிட்டான். அது வந்துட்டு ஹமாஸுக்கு உதவுது. ஸோ அந்த தாக்குதலை தொடர்ந்து நடத்திட்டு வர அவனை வந்துட்டு வீக்கன் பண்ணணும். அவனை வீக்கன் பண்ண தான் நம்ம வந்துட்டு ஒரு பவராகவே நீடிக்க முடியும்னு israel முடிவு எடுக்கிறான். உடனே அவங்க மேலே தாக்குதல் நடத்துகிறான். அது இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர் செத்து போயிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அவன் கிரவுண்ட் அஃபென்சிவ் முடிச்சு அவன் லெபனானில் வந்துட்டு ஹிஸ்புல்லா முழுமையாக அடிச்சிட்டான் அப்படின்னோம்னா அதுக்கப்புறம் அந்த மத்திய கிழக்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்ப்பையும் வந்துட்டு முடம் மழுகடிக்க முடியும் இஸ்ரேல்னால. உடனே என்ன பண்ணுறான் அவன் iran, இந்த நிலை ஏற்படுறதுக்கு முன்னாடி நம்ம அவனை தாக்குதல் பண்ணணுன்றதுக்காக தான் நேற்று வந்து தாக்குதலை தொடுத்திருக்கான். இது ஒரு நீண்டகால போருக்கான முதன்மையான ஒரு தாக்குதலாக நம்ம பார்க்கணும்.
இஸ்ரேலுடைய அந்த படைபலம், ஈரானுடைய அந்த படைபலம் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, படைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வந்துட்டு இணையான நாடுகளே மத்திய கிழக்காசியால இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அது ஒரு அணு அணு ஆயுத வல்லரசு. வல்லரசுன்னு சொல்லலைன்னா கூட அது ஒரு அணு ஆயுதம் வச்சுட்டு இருக்க நாடு. அதுக்கு வந்துட்டு பக்காவாக எது ஆனாலும் சரி இஸ்ரேலுக்கு வரக்கூடிய இருக்கலாம், அது வேற அது வேற.
ஆனா ஒரு சிறிய நாடு தானே, ஒரு கோடி கூட இல்லைன்றாங்க மக்கள்.
ஆனால் ஆயுத வல்லமை சொல்கிறேன்.
ம் ம் ம்
இங்கே ஆயுத வல்லமை தானே கணக்கு எடுக்கிறாங்க. நம்மளை விட சின்ன நாடு தான் இங்கிலாந்து. ஒரு சின்ன நாடாக இருந்தாலும் அதுக்கிட்ட அந்த ஆயுத வலிமை இருக்கு இல்லையா? அதே மாதிரி கனடா வந்துட்டு ஏரியாவில் பெரிய நாடாக இருந்தாலும் கூட அதுக்கிட்ட இருக்கக்கூடிய பாப்புலேஷன் ரொம்ப கம்மி தான்.
ம்
அது மாதிரி வித்தியாசங்கள் வரும். ஆனால் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த மிலிட்டரி ஆயுதங்களுடைய அந்த பலத்தை வச்சு பார்க்கும்போது israel உள்ளபடியே ஒரு பலம் பொருந்திய நாடு தான். அதனால அந்த நாட்டுக்கு இப்போ சப்போர்ட்டாக அமெரிக்கா வந்து நிற்கிறான். அது யூதர்களுடைய, உலகளாவிய யூதர்களுடைய பலம் அது. எனவே அந்த நாட்டுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய அமெரிக்கா வந்துட்டு என்றைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக நிகழ்த்தப்படக்கூடிய தாக்குதல் அனைத்தையும் முதன்மையாக தடுத்து நின்று முறியடிக்கக்கூடிய வேலையை தான் அமெரிக்கா செய்யணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய பிடன் வரைக்கும் சொல்லிகிட்டே வராங்க. நாளைக்கு வரக்கூடிய நாளைக்கு ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களும் ஹாரிஸ் கூட அதான் சொல்கிறாங்க, நாங்கள் இஸ்ரேலோட இருப்போம் அப்படின்ட்டு. அவர் அவர் ஆஃப் கிரைசிஸில் நாங்கள் அவங்கள தான் இருப்போம். அதனால் இஸ்ரேலினுடைய பலத்துக்கு இணையாக வேறு நாடுகள் இல்லை. ஆனால் ஒரு தொடர்ந்து ஒரு போரை நிகழ்த்தக்கூடிய பலம் அதுக்கு இருக்கா அப்படின்னம்னா வித்தவுட் அமெரிக்கா சப்போர்ட் அது கிடையாது. இப்போ ஏற்படக்கூடிய போர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா israel மிகப்பெரிய ஒரு விலையை கொடுக்க வேண்டியது வரும். ஏன்னா அவனுடைய பொருளாதார இலக்குகள், அவனுடைய வணிகம் இதெல்லாம் அழிக்கிறதுல வந்துட்டு ஹவுதிஸ் முன்னாடி நிற்கிறான். அவனுடைய ராடார் இந்த மாதிரி கருவிகள்லாம் அடிக்கிறதுல வந்துட்டு ஹிஸ்புல்லா நிற்கிறான். israel அடிக்கக்கூடிய தாக்குதலுக்கு பதில் தாக்குதலை தொடர்ந்து நடத்தக்கூடிய பதில் தாக்குதலுக்கு ஹமாஸ் நிற்கிறான். இவங்க மூணு பேருக்குமே ஆம்சு தரக்கூடிய ஈரானும் போரில் இறங்கிட்டதுனால இந்த அடி கடுமையாக தான் இருக்கும். இதில் எப்படி israel சமாளிக்க போகிறான் அப்படின்றத பார்க்கணும். இஸ்ரேலுக்கு வந்துட்டு இந்த இந்த மாதிரி இல்லை, இதுக்கு மேலே யார் போர் தொடுத்தாலும் தாங்கக்கூடிய வல்லமை அதுக்கு இருக்குது, ஏன்னா வித் அமெரிக்கா.
ம்.
ஆனாலும் ஈரானுடைய ஒரு நேரடி யுத்தத்தை இப்போ தான் அது பார்க்குறாங்க. அது எப்படி போக போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ம். ஈரானுடைய ஈரானுக்கு பின்னாடி எந்தெந்த நாடுகள்லாம் இருக்குங்க சார்?
குறிப்பிடத்தக்க அளவில் ஏறணும் இல்லை. இப்போ ஈரானுக்கும் இந்தியாவுடைய உறவை முறித்து கொண்ட பிறகு சீனாவோட வந்துட்டு உறவு வச்சிருக்கிறான். ரொம்ப ஆழமான உறவு தான் அது.
ஓ.
ஸோ எனவே அதை வச்சு ரஷ்யாவோட உறவு இதெல்லாம் அவனுக்கு இருக்குது. பட் இருந்தாலும் இந்த நாடுகளுடைய உறவு மட்டுமே போதுமானதா israel அடிக்கிறதுக்கு?
ம்.
இல்லை இஸ்ரேலை பெரிய அளவுக்கு அடிக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒத்து வருவாங்களா அப்படின்ற கேள்விக்குறி இருக்குது.
ம்.
அப்படி வந்துட்டாங்கன்னா அது பெரிய அளவுக்கான ஒரு அந்த லெவலில் அந்த மண்டலத்தில் மண்டலத்தில் ஒரு உலகப்போர் அப்படின்ற அளவுக்கு கூட போகலாம். அது அந்த மாதிரியான ஒரு நிலைமை கூட ஏற்படலாம்.
ம். ம்.
ஒருவேளை அமெரிக்கா வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இந்த உக்ரைனில் ஏற்படக்கூடிய இழப்புகள் பின்னாடி அமெரிக்கா தான் இருக்குது, அவன் நல்லா இதில் வந்து சிக்கிட்டான், இவன் இவன் ஈராக் ஈரானோட மாட்டட்டும், அப்போ நம்ம வந்துட்டு ஈரானுக்கு சப்போர்ட்டாக இறங்கி அதன் மூலமாக அமெரிக்கா ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னு ரஷ்யாவும் நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ரஷ்யாவும் சீனாவும் கூட நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ போர் எந்த திக்கிற போகுதுன்னு சொல்ல முடியாது, அப்படியே ஏற்படலாம்.
ம். நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ஈரானை விட israel தான் ரொம்ப பலமான நாடா இருக்கும் போல. எந்த நம்பிக்கையில இவங்க போய் இறங்குறாங்க?
அமெரிக்காவோட நம்பிக்கை தான்.
ம்.
ரெண்டாவது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆயுத பலம்.
ம்.
இன்றைக்கி ஒன்றும் இல்லை, தங்களை எதிர்த்து தாக்கக்கூடிய அதாவது ஹிஸ்புல்லாவாகட்டும் ஹமாஸ் ஆகட்டும் இல்லை யாராக வேணாலும் ஆகட்டும், iran வரைக்கும் வந்து தாக்குறான் அப்படின்னம்னா கரெக்டாக தாக்கி கொள்றான் அப்படின்னம்னா அவனுடைய அர்த்தம் என்னது? நீங்கள் எங்கே வேணாலும் இருக்க, அது எனக்கு அந்த தூரத்தை பற்றி கவலை இல்லை, நாங்கள் அடிக்க முடிவெடுத்துறோம், நாங்கள் அடிச்சிருவோம் அப்படின்றது தானே அது. அந்த பலன்றது அவனுடைய ஆயுத வல்லமையினுடைய ஆயுத வல்லமை தானே பறைசாட்டுது. அப்போ நீங்கள் பார்க்கணும் அந்த இடத்துல வந்துட்டு இவன் எப்படியாப்பட்ட தாக்குதலையெல்லாம் தொடுக்க வல்லவன் அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். அந்த போர் தொடங்கும் போதே நாங்கள் வந்துட்டு ஒரு சின்ன அளவிலான அணுகுண்டு கூட தயாரித்து வச்சிருக்கிறோம், அது ஒரு டவுனை அடிக்க போதுமானது. அந்த மாதிரி ஒரு நாலு குண்டை வீசினா என்ன பண்ணுறது? அதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்ல வரேன், இதில் மற்ற சக்திகள் இயங்கும் போது தான் இந்த போர் ஒரு மோசமான ஒரு வடிவம் வடிவத்தை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம். மூன்றாம் உலக போருக்கு வாய்ப்பு இருக்கா இதன் மூலமா?
அது சொல்ல முடியாது, இன்னைக்கு சொல்ல முடியாது. இவன் அமெரிக்காவுடைய தாக்குதல் இந்த இடத்துல இருக்க போகுது அப்படின்றத பொறுத்தும், அதே நேரத்தில் பதிலடியாக iran எந்த அளவுக்கு அதை திருப்பி தாக்குறான் அப்படின்றத பொறுத்தும் தான் வந்துட்டு இருக்கு.
ம். இதுல இந்தியாவோட ஸ்டாண்ட் எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க சார்?
இந்தியா அது வந்துட்டு ஒரு உளுத்து போன ஸ்டாண்டு. அது என்னைக்கு அது வந்துட்டு இந்த மற்ற மூன்றாம் உலக நாடுகளை தவிர்த்துட்டு அமெரிக்கா பக்கம் போச்சோ அன்னைக்கே அது வந்துட்டு மற்ற எல்லா எந்த நாட்டோடையும் அதுக்கு வந்துட்டு எந்த விதமான அளவுக்கு ஒரு உரிமையும் கிடையாது.
ம். ம்.
எதையும் பற்றி சொல்கிறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இது சொல்கிறத யாரும் கேட்க வேணாம்.
ம்.
இப்போ அந்த மாதிரி putin மாதிரி யாராவது அனுப்பி வச்சா modi போய் பேசலாம். அது கூட அவர் என்ன பேசுவார்? பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு நேரத்தில் அமைப்பு சாரா நாடுகளோட தலைமை வந்துட்டு இந்தியா கிட்ட இருந்தது, நான் அலைன்ட்டு. என்னைக்கு வந்துட்டு அந்த மாதிரி இல்லை. இன்னைக்கு வந்துட்டு அவன் ரஷ்யா சொல்கிற அமெரிக்கா சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நட்பு நாடு தான் இந்தியா. அமெரிக்கா iran வானாச்சு வாங்க வானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அவங்ககிட்ட பெட்ரோல் வாங்க முடியாது, டீசல் வாங்கக்கூடாது, சமையல் எரிவாயு இறக்குமதி பண்ணக்கூடாது. அப்படியேப்பட்ட நிலையில தான் இந்தியா இருக்குது. அதனால் இந்தியானுடைய கருத்து அதில் வந்துட்டு ஒரு பெரிய இதாக போகாது.
பட் ஆனா ஏதாவது ஒரு பக்கம் நின்னு ஆகணும்ல இந்தியா.
அது ஏற்கனவே israel பக்கம் தானே நிற்கிது, இப்போ தொடர்ந்து நிற்பாங்க.
ம். ம்.
israel தாக்கப்படக்கூடிய இந்த உன்னத நேரத்தில் அவர்களோடு இந்தியா நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் modi ட்வீட் போட்டார், ஹமாஸ் தாக்குதல் நடத்துகிற உடனே.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் மாற்றி சொன்னாங்க, அங்கே வந்துட்டு ஒரு நிரந்தர அமைதி ஏற்படத்தான் இந்தியா வலியுறுத்தும், அதில் மாற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய அயலுறவு அமைச்சகம் அதுக்கப்புறம் தான் போட்டுச்சு. ஆனால் முதல்ல போட்டது என்னது, நாங்கள் israel உக்கு துணை நிற்போம் அப்படின்றது தான்.
ம். ம். பதிலடி கொடுக்க கூடாது, கொடுத்தால் பெரிய விளைவு சந்திக்க நேரிடும்னு iran சொல்லியிருக்கு. அமைதியா இருப்பாங்களா israel?
இல்லை, israel னால இருக்க முடியாது. ஏன்னா israel தான் சொன்னது, இந்த தென்கிழக்கு ஆசியாவினுடைய அந்த பூகோளத்தையே நாங்கள் மாற்றி அமைப்போம் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். Which means அவனுடைய எக்ஸ்பான்ஷன் தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் அவன் ஈரானை தாக்கலாம், லெபனானை தாக்கலாம், யாரை வேணாலும் அவன் தாக்கலாம். அப்படி இருக்கும்போது ஈரானை வந்துட்டு விட்டு வைப்பானா அப்படின்றது சந்தேகம்தான். அதில் ரெண்டில் ஒன்று பார்ப்பான். ஆனால் அந்த டிஸ்டன்ஸ் அப்படின்றது உள்ளபடியே அவனுக்கு பெரிய ஒரு எஃபெக்டை ஏற்படுத்தும்.
ம். ம். ம்.
அதில் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். உலக அளவுல சர்வதேச நாடுகள் மத்தியில இது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை?
சர்வதேச மக்கள் மத்தியில் வந்துட்டு ஈரா israel உக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு கருத்து வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்துட்டு இளைஞர்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் கொண்டு இருக்கிறாங்க காசால. அதை வந்துட்டு யாரும் உலக அளவில் ரசிக்கலை. அமெரிக்காவினுடைய முடிவு கூட இந்த அவங்களுடைய நிலைப்பாட்டை சார்ந்து தான் இருக்க ஒழிய நடைமுறையை சார்ந்து இல்லை. இப்போ இங்கிலாந்தும் பிரான்ஸும் வந்துட்டு israel ஐ ஆதரிச்சான்ற காரணத்தினால தான் தேர்தலே அவங்க தோத்தாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை அமெரிக்காவிலும் ஏற்பட்டுச்சுன்னா நாளைக்கு சொல்ல முடியாது. ஸோ எல்லாத்தையும் இப்போ நிர்ணய சக்தி அரசுகளில் மக்கள் தான் இருக்காங்க.
ம்.
அதான் ரொம்ப முக்கியம். இல்லை, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, எவ்வளோ தூரம் வந்துட்டு israel உடைய தாக்குதலை வந்துட்டு iran சமாளிப்பாங்க அப்படின்னம்னா, அந்த இடத்த தான் அவங்க இவ்வளோ நாள் தாக்காத இருந்ததுக்கு காரணமே அதுதான்.
ம். ம். ம்.
ஏன்னா israel உடைய படை படைபலத்தை வந்துட்டு தனிச்சு ஈடுகட்ட முடியுமா அப்படின்ற கேள்வி தான் அவங்கள்ட்ட வந்துச்சு. ஆனால் ஒரு கட்டம் வந்துருச்சு, இதுக்கு மேலேயும் பின்னாடி போக முடியாது. அதுக்கு அப்போ தான் அந்த மாதிரி ஒரு நிலை வந்த உடனே தான் இவன் வந்துட்டு இவனோட தாக்குதலை தொடுக்கிறான். ஏன்னா விட்டா வந்துட்டு எல்லாருமே அழிப்பான். அவன் எக்ஸ்பேண்ட் ஆகும், எக்ஸ்பேண்ட் ஆகணும்னா அவனை கண்டெயின் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா அமெரிக்கா எல்லாத்தையும் எஸ்டாப்ளிஷ் பண்ண உதவுவான். எனவே பார்க்குறான், இதுதான் சரியான நேரம்ட்டு இறங்கிட்டான் போரில்.
ம். இது இந்தியாவுல எதுவும் அச்சுறுத்தலை கொடுக்குமா? இந்தியாவுக்கு எதுவும் பாதிப்பா?
வராது வராது, அதெல்லாம் வராது. அந்த அளவுக்கு பெருசாகக்கூடிய அளவுக்கு வாரில் ஸ்ட்ரென்த் இல்லை யாருக்கும், இல்லை எது வராது.
ம். ம். இல்ல, ஒருவேளை உலக போரே மூண்டாலும் அதுல இந்தியாவுக்கு எதுவும் நிர்பந்தம் இருக்குமா?
இல்லை பார்க்கலாம், நம்ம சொல்ல முடியாது. உலகப்போர் ஏற்படும் போது அதில் பாதிக்காத நாட்டையே எதையும் விட்டு வைக்க மாட்டாங்க.
ஓ, பாதிக்காத நாடே இருக்காது.
ஆஹா, விட்டு வைக்க மாட்டாங்க, அப்படிதான் பண்ணுவானுங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி வரும்போது பாசிபிலிட்டி இருக்கலாம், ஆனால் நடக்குமா நடக்காதான்றது இப்போ நம்ம சொல்ல முடியாது.
சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.